ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரம், முயற்சியால் முன்னேற்றம். இந்த நட்சத்திரக்காரர்கள் ராகலம் விமகண்டத்தில் சுப விஷயங்கள் இந்த வருடம் செய்ய வேண்டாம். உங்கள் முயற்சிக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி இருக்கும். தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். Electrical, electronics, I T, telephone, export import, trade market, industrial travels, water, agricultural, jewellery தொழில்கள் வளர்ச்சி அடையும். உழைப்பிற்கேற்ற மதிப்பும் ஊதியமும் பணியாளர்களுக்கு கிடைக்கும். நிர்வாகத்தின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் வேறு இடத்திற்கு செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். பெண்களுக்கு படிப்பு, திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம் என்ற எதிர்பார்ப்பு விருப்பம் நிறைவேறும். கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனை மறையும். உறவுகள் மத்தியில் செல்வாக்குகள் உயரும். பிள்ளைகளை முன்னேற்ற பாதையில் நடத்தி செல்ல முடியும். சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. படிப்பில் கூடுதல் அக்கறை தேவை. பொழுதுபோக்குக்கு இடமளிக்காமல் விளையாட்டு விஷயங்களை தவிர்த்து ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பதும் படிப்பில் கவனம் செலுத்துவதும் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்க வழிவகுக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். மருந்து மாத்திரை செலவுகள் கட்டுப்படும். பரம்பரை நோய், தொற்று நோய் என அவதிப்பட்ட நிலைகள் மாறும். குடும்பத்தில் சொந்த இடம், வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சேமிப்பு உயரும். பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். இந்த ஆண்டு இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவானை வழிபடுதல். குரு பகவானை வழிபட வழிபட வாழ்வில் நன்மைகள் அதிகரிக்கும். உடல்நிலைகள் நன்றாக சீராகும்.